Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து இப்போ வந்துட்டு எப்படியோ ஒரு கடையை வந்து பார்த்து கொடுத்துட்டாரு நம்ம முத்து. இப்போ அந்த கடைக்கு என்ன பேர் வைக்கிறதுங்கிறது தான் இப்போ டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சாப்பிடும்போது உட்காந்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம மீனா சொல்கிறாங்க, நம்ம பாட்டி பேரை வைக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் வந்து அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் பழங்காலத்து பேர் அப்படின்ட்டாரு மனோஜ். அடுத்து என்னன்னாக்கா ஒவ்வொரு அவங்க அம்மா பேரை வைக்கிறதுக்கு அவருக்கு மனசு வரல. இப்போ வந்து முத்து கவனிக்கிறாரு, விஜயா மூஞ்ச பார்க்குறாரு. அப்போ இன்னுமே நீங்கள் பேர் முடிவு பண்ணலையான்னு விஜயா கேட்குறாங்க. இன்னும் இல்லை, அதை நாங்கள் நாங்கள் யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரோகிணி சொல்கிறாங்க, மனோஜும் சொல்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு முகமே மாறிடுது. நம்ம புள்ள வந்துட்டு நம்ம பேரை வைப்பான்னு பார்த்தா இன்னும் யோசிக்கணும்னு சொல்கிறானே அப்படின்ட்டு. அதை முத்து கவனிக்கிறாரு. அவங்க அம்மா முகம் ஒரு மாதிரி டல்லாகிடுதுன்ட்டு கவனிச்சிக்கிட்டே சாப்பிட்டுட்டு அவர் போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா அப்படி போகிறாரு. போகிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனோஜும் ரோகிணியும் அவங்க ரூமில் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, ரோகிணி சொல்கிறாங்க, பேசாமல் வந்து அத்தையோட பேரையே வச்சிடலாம், ஆன்ட்டி பேரை வந்துட்டு கடை பே கடைக்கு வச்சிடலான்னொன்னே அதுக்கு மனோஜ் சொல்கிறாரு, அதெல்லாம் வந்துட்டு அம்மா பேரெல்லாம் வைக்கக்கூடாது, ஏற்கனவே அம்மா பேரை வந்துட்டு நீ பார்லருக்கு வச்ச, பார்லருக்கு வச்சோன்னா அந்த பார்லர் பாதியிலே வந்துட்டு உன்னை விட்டு போயிடுச்சு. அடுத்து முத்து வந்து அது மாதிரி தான் வந்து அவன் வந்து அந்த பூ கடைக்கு வந்து அம்மா பேரை வச்சான், அதுவும் பாதியில் போயிடுச்சு. அம்மா பேர் அந்தளவுக்கு லக்கி கிடையாது, அதனால் அம்மா பேரை வைக்க வேணாம், வேறு ஏதாவது கொஞ்சம் மாடலாக பேர் யோசிக்கலாம், உன் பேரையும் என் பேரையும் இனிஷியலை போட்டு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை ரெக்கார்ட் பண்ணிடுறாரு நம்ம முத்து ரூம் வாசலில் நின்று. உடனே என்ன பண்ணுறாரு, கதவை தட்டிட்டு ரூமுக்குள்ளே போகிறாரு. போயிட்டு திட்டுறாரு, ஏன்டா உன்னையே தானடா அவங்க அவ்வளோ பாசமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உனக்கு அம்மா பாசம் முழுசாக கிடச்சிருச்சின்னோன்னா உனக்கு வந்து துமுறாக இருக்கா, உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, நீ பணத்தை தூக்கிட்டு ஓடுனப்போ கூட உனக்காக அவங்க அவ்வளோ அளவுக்கு வந்துட்டு அப்பா கிட்ட சண்டை போட்டு உன்னை வீட்டுக்குள்ளே கொண்டாந்தாங்க, நீ என்னன்னாக்கா எப்போ பார்த்தாலும் வந்துட்டு அம்மா லக்கி இல்லைங்கிறியா, அவங்க மூணு பிள்ளைய பெற்றுட்டு நல்லபடியாக தானே வளர்த்து ஆளாக்கியிருக்காங்க, இவ்வளோ நாள் வந்து நல்லபடியாக தானே இருக்காங்க, அவங்க பேர் ராசி இல்லையா உனக்கு, எனக்கு தெரியாது, இப்போ நீ அம்மா பேரை தான் வச்சாகணும், வேறு ஆப்ஷனே உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ரோகிணி வந்து நீங்கள் என்ன அப்படி அடாவடியாக வந்துட்டு இப்படி பேசுகிறீங்க, அது எங்களோட கடை, நாங்கள் இஷ்டப்பட்ட பேரை தான் வைப்போம் அப்படின்னோடனே, இங்கே பாருமா பார்லரம்மா, இதை வந்து இந்த ரெக்கார்டை கொண்டு எங்கள் அம்மாகிட்ட போட்டு காட்டினா அவங்க எவ்வளோ மனசு கஷ்டப்படுவாங்கன்னு தெரியுமா, நான் இப்போயே போய் போட்டு காட்டுமா, அவங்கள்ட்டே முடிவு கேட்டுடலாமா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. உடனே வேணாம் வேணாம், நாங்கள் அம்மா அவங்க பேரையே வைக்கிறோம் அப்படின்றாங்க. இது எல்லாத்தையும் மீனா காதில் வாங்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. மீனா உடனே சரின்ட்டு அதுக்கப்புறம் ரூமுக்குள்ளே முத்து வந்தோடனே முத்துக்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து உங்களை புரிஞ்சிக்கவே முடியல என்னால், ஒரு நேரம் பார்த்தா நீங்கள் வந்து ஒரு மாதிரி இருக்கீங்க, இன்னொரு நேரம் ஒரு மாதிரி பேசுகிறீங்க, உங்களை எந்த லெவலில் புரிஞ்சிக்கிறதுன்னு எனக்கு தெரில அப்படின்னோடனே, நான் என்ன செவ்வாய் கிரகத்தில் நான் வந்திருக்கேன், என்ன புரிஞ்சிக்க முடியலன்னொன்னே இது மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் ஏன் உங்கள் அம்மா உங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்கும் எப்போ பார்த்தாலும் சண்டையாகவே இருக்குது, அத்தை ஒரு லைட்டாக ஒரு ஒரு பரி ஒரு பாவமாக ஒரு பார்வை கூட உங்கள் மேலே ஒரு பாசமாக காட்ட மாட்டுறாங்க, எப்போ பார்த்தாலும் உங்களை திட்டிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் எது பண்ணாலும் தப்பு சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் வந்துட்டு உங்கள் அம்மா மேலே அவ்வளோ பாசமாக இருக்கீங்க, இது என்னங்க நடந்துச்சு, சின்ன பிறந்ததுலேருந்து உங்கள் மேலே அவங்க வந்து பாசமாலாம் இல்லாமல் இருந்திருக்க மாட்டாங்க, ஏதோ ஒன்று நடந்திருக்கு, என்ன சண்டை, உங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு சண்டை நடந்திருக்கு, அதை என்கிட்ட மறைக்கிறீங்க, அதை சொல்லுங்கள் அப்படின்னோடனே முத்து வந்துட்டு சொல்ல வராரு, ஆனால் சொல்லலை, சில விஷயங்களை சொல்லாமல் இருந்துடுறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு மீனா வந்து அப்போ நான் என்னை வந்து உங்கள் பொண்டாட்டியாக நீங்கள் முழுசாக ஏற்றுக்கலையா, அப்புறம் எதுக்கு என்கிட்ட மறைக்கிறீங்க சொல்லுங்கன்னாக்கா முத்து வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. அதெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு, அந்த விஷயத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, அமைதியாக விட்டுரு, சும்மா எதுவும் பே தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காதுன்னு டென்ஷனாக பேசணுன்னா மீனா போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்னன்னு கேட்டாக்கா நம்ம ரவி ரவி என்ன பண்ணுறாரு, இப்போ தான் கடை விட்டு வராரு, லேட்டாக வராரு. அவங்க அப்பா கதவை சாத்த போகிறாரு, அதுக்குள்ளே இவர் வராரு. என்னப்பா இவ்வளோ லேட்டாக வர அப்படிங்கிறாரு. இல்லை ஒரு பர்த்டே பார்ட்டி நடந்துச்சு, அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அப்படின்னா, சரி சாப்பிடு போ அப்படின்னா, இல்லை நான் சாப்பிட்டு தான் வந்தேன் அப்படின்னு, நான் கதவை சாத்திக்கிறேன் நீங்கள் போங்கப்பா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் என்னென்னா கதவை சாத்திட்டு ஒரு ரூமுக்கு போகிறாரு. ரூமுக்கு போனாக்கா நம்ம ஸ்ருதி நல்லா பாட்டை போட்டுக்கிட்டு ரவியோட டீஷர்ட்டையும் ரவியோட லுங்கியும் எடுத்து போட்டுக்கிட்டு பெட்டு மேலே நின்றுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. உடனே என்ன பண்ணுறாரு, உள்ளே வந்துட்டு பாட்டை ஆஃப் பண்ணிவிட்டு திட்டுறாரு, என்னோட ட்ரெஸ்ஸை எடுத்து எதுக்கு போட்டிருக்க அப்படின்ட்டு. உன்னோட ட்ரெஸ்ஸை போட்டிருக்கும் போது உன் மேலே எனக்கு ரொம்ப உன்னோட உன் மேலே ரொம்ப அதிகமாக லவ் வர மாதிரி இருக்குது, நீ என் கூடவே இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு பேசுகிறாங்க. உடனே வந்துட்டு இதெல்லாம் என்ன ஒரு முட்டாள்தனமான இது, அதுக்கு நீ என் ட்ரெஸ்ஸையே கல்யாணம் பண்ணியிருக்கலாமே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஏன் நான் உன் ட்ரெஸ்ஸை போடக்கூடாதா என்ன, பொண்ணுங்க ஆம்பளைங்க ட்ரெஸ்ஸை போடக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா, ஏன் போடலாமே, அதை பற்றி ஒன்றும் இல்லை, அதான் பேண்ட் ஷர்ட்டு இது மாதிரிலாம் போட்டுக்கிறீங்களே அப்படின்னு, எல்லா ட்ரெஸ்ஸுமே போட்டுக்கலாமே, நான் அப்போ வந்து நீ வந்து நான் என்னோடய ட்ரெஸ்ஸை போட மாட்டியா அப்படின்னோடனே, நான் எப்படி போட முடியும், உன்னோட ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டு போக முடியுமா வெளியில், லேடிஸ் ட்ரெஸ்ஸை போட்டு வெளியில் போனால் எல்லாம் கிண்டல் பண்ண மாட்டாங்களா அப்படின்னா, அப்படிலாம் எதுவுமே கிடையாது, நீ ஏன் நினச்சிக்கிற, நீ என்னத்துக்கு மற்றவங்கள பற்றிலாம் யோசிக்கிறேன்னு ரெண்டு பேருக்குள்ளே இதே மாதிரியே வாக்குவாதம் வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா ஸ்ருதி என்ன பண்ணுறாங்க, அவங்களோட நைட்டியை ஒன்று எடுத்தாந்து கொடுத்து, நீ இந்த நைட்டியை போட்டுக்கிட்டால் தான் நீ என் மேலே உண்மையான பாசம் லவ் வச்சுருக்கேன்னு அர்த்தம் அப்படின்னோடனே, இந்த நைட்டியை போட்டால் தான் நான் உன் மேலே லவ் வச்சுருக்கேன்னு புரிஞ்சுப்பியா, இல்லைன்னா நான் வந்து புரிஞ்சிக்க மாட்டியான்னா, அதெல்லாம் கிடையாது, நீ மற்றவங்கள பற்றி யோசிக்காத, இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கன்னொன்னே ரவிக்கு வேறு வழி கிடையாது, போய் போட்டு வந்துடுறாரு. ஏன்னா ஸ்ருதி தான் கொஞ்சம் பிடிவாதக்காரங்களாச்சே, போட்டு வர்றாரு. போட்டு வந்தோடனே போதுமா நான் அவுத்துறட்டுமா அப்படிங்கிறாரு. அதெல்லாம் கிடையாது, இந்த ட்ரெஸ்ஸை இங்கே போட்டு வர்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நீ போய் கிச்சனில் போய் டீ போட்டு எடுத்துருவா போ அப்படிங்கிறாங்க. ரவிக்கு கொஞ்சம் டென்ஷனாக ஆகுது. ஆனாலும் வேறு வழி இல்லை, ஸ்ருதி கோவமாயிடுவாங்களேன்ட்டு சொல்லி பார்க்குறாரு. அதெல்லாம் வந்துட்டு யாராவது பார்த்தாக்கா ஏதாவது நினப்பாங்க அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, நீ ஏன் மற்றவங்கள பற்றி நினைக்கிற, நீ போய் போட்டு வா போ, இல்லைன்னா என் மேலே லவ் இல்லைன்னு ஒத்துக்க அப்படின்னோடனே சரின்ட்டு வேறு வழி இல்லாமல் டீ போட போகிறாரு. இதோட முடிச்சிருக்காங்க. நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இவர் இது விஜயா வந்து கிச்சனுக்குள்ளே ஏதோ தண்ணியோ என்னமோ எடுக்கிறதுக்கு வராங்க. டக்குன்னு இவர் டீ போட்டுட்டு நிற்கிறாரு பின்னாடி திரும்பி ரவி. அதை பார்த்துட்டு விஜயா கதவை அப்படியே கிச்சன் கதவை லாக் பண்ணிவிட்டு, என்னங்க என்னங்க ஒடியாங்க ஒடியாங்க எல்லாரும், ஏதோ ஒரு திருடி வந்து கிச்சனுக்குள்ளே வந்து டீ போட்டுட்டு நிற்கிறா, யாருன்னு தெரில, ஒடியாங்க ஒடியாங்கன்னொன்னே எல்லாரும் ஒடியாடுறாங்க. இதோட முடிச்சிருக்காங்க. இப்போ சிறகடிக்க ஆசையை இப்போ சிறகடிக்க ஆசையில் முத்து வந்து ஒரு நல்ல மனசோட தான் அந்த கடையை வந்து மனோஜிக்கு பார்த்து வைக்கிறாரு. நம்ம அண்ணன் பாவம் பிஸ்னஸ் பண்ணுங்கிறான், யார்கிட்டயாதும் போய் கொடுத்து பணத்தை கொடுத்து ஏமாந்துருவானே, சரி நம்ம மூலியமாக போனால் நம்ம பார்க்கலாங்கிறதுனால அவர் அப்படி பண்ணுறாரு. ஆனால் ரோஹிணி அந்த கடையை பேசி எல்லாம் ப கூட்டு போய் காட்டுறாரு. அந்த இடத்துல வந்துட்டு பிஸ்னஸ் பேச ஆரம்பிக்கும் போது ரோஹிணி நாங்கள் பார்த்துக்குறோம் பிஸ்னஸ் பற்றி பேசுகிறதெல்லாம், நீங்கள் போங்க, அமௌண்ட்டை பற்றிலாம் நாங்கள் பேசிக்கிறோங்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் முத்துவை வந்து அந்த இடத்துல அசிங்கப்படுத்த தான் செய்கிறாங்க ரோஹிணி. பேர் வைக்கிறதுல கூட இப்போ பாட்டி பேரை வைக்கலாம் அம்மா பேரை வைக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அதெல்லாம் கிடையாது, கடையை எங்களோட கடை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, கடையில் வாடா இங்கே வாடா இங்கே மனோஜ் அங்கேயாண்டா நிற்கிறேன் இங்கே வாடா நிற்கிறேன்னு கூப்பிட்றாரு. அதுக்கு என்ன சொல்கிறாங்க, அவர் பிஸ்னஸ் மேனாக ஆக போகிறாரு, சும்மா அவரை வாடா போடான்னு மரியாதை இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, அவர் வந்துட்டு என்னதான் இருந்தாலும் அவரோட அண்ணன் தானே, வீட்லேயும் அப்படி தானே அவர் கூப்பிடுவார், என்னமோ புதுசாக என்னென்னா மரியாதை கொடுக்க சொல்கிறீங்க அப்படின்னோடனே, அவர் ஒன்றும் வீட்டில் இருக்கிற மாதிரி கிடையாது, இப்போ அவர் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ண போகிறாரு, இனிமேல் மரியாதை கொடுத்து தான் பேசணும் அப்படிங்கிறாங்க ரோஹிணி. ரோஹிணிக்கும் முத்துவுக்கும் ஆக மாட்டேங்குது, விஜயாவுக்கும் முத்துவுக்கும் ஆகலை, விஜயாவுக்கும் மீனாவுக்கும் ஆகலை, இப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் இதில் ஜாலியான கேரக்டர்னு பார்த்தா நம்ம ஸ்ருதி தான். ஸ்ருதி தான் எதை பற்றியும் கவலைப்படாமல் குடும்பத்தில் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது எல்லாருக்கும்னா நான் கெட்ட விஷயம்னா அதுக்கும் குரல் கொடுக்குறாங்க, நல்ல விஷயம்னா அதுக்கும் குரல் கொடுக்குறாங்க, பேசுகிறாங்க. முத்து அதாவது என்னன்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவர் வந்து அந்த குடும்பம் அவரோட குடும்பம்னு நினைக்கிறாரு. ஆனால் முத்துவை வந்து அங்கே உள்ளவங்க அவங்க அப்பாவை தவிர பாக்கி யாருக்கும் வந்து அந்த அளவுக்கு வந்து முத்துவை மீனா நம்ம ரவி ஸ்ருதிக்கு கூட பரவாயில்ல, முத்து வந்து நல்ல விஷயங்களுக்கு தான் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கிறாங்க. ஆனால் மீனாவுக்கு வந்து ஒரு கொஞ்சம் கோபமாக இருக்குது. எல்லாருமே இவரை வெறுக்கிறாங்க, இவர் என்ன செஞ்சாலும் வந்துட்டு தப்பு சொல்கிறாங்க, ஆனால் இவர் வந்துட்டு வழியக்க வழியக்க எல்லாருக்கும் போய் எல்லாமே பேசுகிறாரு, எல்லாமே செய்கிறாரே அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சிக்க முடியாமல் அவங்க நிற்கிறாங்க. இப்போ இதை எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு தெரில. அவங்க அம்மாவுக்கும் இவருக்கும் என்ன பிரச்சனைங்கிறத அவருக்கு அவங்களுக்கு கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு தெரில. இப்போ இவர் ஆரம்பித்து கொடுத்த பிஸ்னஸில் வந்துட்டு பிரச்சனை ஏதாச்சும் வந்தாலும் நாளைக்கு முத்துவ தலையை தான் போட்டு உருட்ட போகிறாங்க. இவர் தான் சொன்னார், இவர் தான் அந்த பிஸ்னஸை சொன்னார் அப்படின்ட்டு. அதில் ஏற்கனவே அந்த கடைக்காரன் வந்துட்டு ரெண்டு ரவுடி மிரட்டிட்டு போயிருக்காங்க, அந்த கடையை கம்மியான ரேட்டுக்கு கொடுங்கன்ட்டு. இப்போ மனோஜ் ஆரம்பித்ததுக்கப்புறம் மனோஜுக்கும் அவங்க வந்து ஏதாவது இது மாதிரி ப்ரெஷர் கொடுப்பாங்களா என்னங்கிறது தெரில. இதில் முத்து தான் மாட்டுவாருங்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுதுங்கிறது. இதுதான் இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. ரவி பாவம் இப்போ அசிங்கப்பட்டு இப்போ கண்டிப்பாக முத்து போய் கதவை திறப்பார், அது ரவி தான் தெரிய போகுது. தெரிஞ்சதுக்கப்புறம் ரவி வந்துட்டு அவருக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல, நைட்டியை போட்டு நிற்கிறாருல. ஆனால் ஸ்ருதி அதை பற்றிலாம் கவலைப்பட போகிறது கிடையாது. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க, பார்க்கலாம் நாளைக்கு தான் தெரியும் ரவி ரவி என்ன சொல்ல போகிறாரு, ஸ்ருதி சொல்லி தான் போட்டேங்க போகிறாரா என்னங்கிறது நாளைக்கு தான் தெரியும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.